Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் நாட்டுக்கோழி குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி குழம்பு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்புக்கு நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயில் சோம்பு பொரிய விடுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க 1 கிலோ நாட்டுக்கோழியை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு வேகட்டும். நான் இது கூட உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் கூட கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மசாலா நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி கறி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கறி நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கறியை எடுத்து கையில் பிடிச்சி பார்க்கும்போது நல்லா கறி சாஃப்டாக இருக்கணும். அதுதான் கறி வெந்துருச்சா என்னங்கிறதுக்கான பக்குவம். இப்போ நம்ம கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். Thank you for வாட்சிங்.